கிடைக்கணுமா பச்சைமாலுடைய ஆமா,
சரி, பொண்டாட்டிக்கு சட்டை தைச்சு கொடுங்க, போட்டுக்கிடுவாங்க.
நம்ம நம்ம ரெண்டு ஒண்ணு, நம்ம ரெண்டு ஒண்ணு வாயில மண்ணு. இந்த இது மஞ்சளா மங்களகரமா நம்ம குங்குமம் குங்குமம்
ஐயோ, இவர் கருப்பா இருக்க, பட்டுச்சாலை கட்டி விட்ட மாதிரி இருக்காங்க உங்களுக்கு.
ஆமா.
மங்களகரமா இருக்கணும்ல.
ஆ
அதாவது அந்த குழுவுக்கு ஒரு வார்த்தையை தட்டவே மாட்டாரு தசரதர் சக்கரவர்த்தி.
ஓஹோ ஆ ஆமா ஆஹா சரி.
ஆமா, அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே பார்த்தார் வசிஷ்டர். தசரதன் கிட்ட சொல்லுகிறாரு, ஏ அப்பா தசரதா, உனக்கு நல்ல முறையில செல்வம் செழிப்பா இருக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்?
ஆ ஏய் சொன்ன என்ன பண்ணணும்?
நீ மூணு கல்யாணம் முடிக்கணும்பா.
மூணா சுவாமி?
ஆஹ், உங்ககிட்ட சொன்னா நல்லா முடிச்சிருப்பீங்க. ஆனா அவர் எப்பேற்பட்ட மனுஷன், கிடைக்காதுல்ல.
அடாடாடாடா, போன் நம்பரே கிடைக்க மாட்டேங்குதா? ஆ சரி, லாங் நம்பரும் நீங்கள் அழைக்கக்கூடிய நம்பர் லாங் நம்பர் இருக்கு.
சரி சரி, Wrong number வேற வேற ஆயா நம்பர் வாங்கி தரேன், பேசுங்க, உட்காந்து உட்காந்து பேசுங்க.
சரி, மேட்ருக்கு வா. ஆ என்ன வேலை பார்க்காங்க? எண்பது எண்பது வயசாம். ஆஹா, அது அம்மா மாதிரி. ஆ இருக்கட்டும்.
இவர் ஹலோ மாறு, ஹலோ, காதும் கேட்காது,
ஆ ஆ ஆ தாத்தாம்பே அவன் நோத்தாம்பா, பல்லு இல்லை.
கண்ணு தெரியாது, வச்சுக்கோங்க அழகா.
ஆ ஆ ஆ சரி, பிறகு உங்கள் அப்பாவுக்கு அவங்க அவ்வளோ ஜாதகம் பார்ப்போம்.
மூணு என்ன ஒன்பது வச்சுக்கோங்க. இல்ல வேண்டாம்யா, அவருக்கு ஒன்னே போதும்.
வேண்டாமா? சரி.
அப்போ வசிஷ்டர் பார்த்து மூன்று திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது தசரதர் சக்கரவர்த்தி திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லி எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமா, அப்படி என்று சொல்லி எங்கே வருகிறார்?
அந்த அயோத்தி மாந்தான் கேட்டானே, அழகு மன்னன் தசரதரோ என் கோசலை நாட்டிற்கு தான் அவர் குணமுடனே ஏகி வாரா. அவர் வாரதோரு நேரத்திலே, வாரதோரு நேரத்திலே அவர் வகையுடனே ஏது செய்வார்?
வாரதோடு நேரத்தில், வாரதோடு நேரத்தில் வசிஷ்டரும் செய்வார்.
அப்பம் பார்த்தார் தசரதர் சக்கரவர்த்தி, முத கல்யாணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லி அயோத்தி மா பட்டணம் தான் கடந்து எங்க வருகிறாரு?
என்ன? ஆமா, அங்கே தான் நடந்து எங்க வர்றாரு?
கோசலை நாட்டுக்கு வருகிறார்.
ஓஹோ, கோசலை நாட்டுக்கே வர்றாரு.
ஆமா, அங்க கோசலை நாட்டுல யார் இருக்கிறா?
யாருக்கா?
கோசலை ராஜனுடைய மகள் கோசலை.
ஆமா, வாசல அந்த நாட்டினுடைய பேரு.
ஆஹ், பேரு அந்த பேரு பேர்ல பிள்ளைக்கு வச்சாச்சா.
ஆஹா, ஆமா,
அந்த கோசலை பெண்ணாலை மனம் முடித்து வைத்தார் தசரதர் சக்கரவர்த்தி.
முத முத.
ஆமா, அதுதான் முத பொண்டாட்டி கோசலை பெண்ணாள்.
சரி சரி.
இரண்டாவது திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லி கைகேசி நாட்டுக்கு போறார் ஐயா.
ஆமா. ஓஹோ, யார் இருக்கா?
கைகேசி நாட்டுல யார் இருக்கா? கைகேசி அம்மா இருக்கிறா.
அந்த அம்மா இருக்கிறாங்க.
அந்த கைகேசி அம்மாளை பெண் கேட்டு போன பொழுது அதே போல கொடுத்தார், கெட்டி கொடுத்தாச்சு கைகேசி அம்மாளை.
ஆமா ஆமா.
அப்போ கைகேசியை கெட்டி கொடுக்கும் பொழுது மந்தாரை என்கிற ஒரு பாட்டி அப்படியே சீதனமா கொடுத்திருக்காங்க ஐயா.
என்ன? ஒரு கிழவிய ரெண்டாம் கல்யாணம்.
கிளவிய சீதனமா கொடுத்திருக்காங்க.